கரம் சேருங்க. வலிமையா நமது உரிமையை போராடி மீட்டெடுப்போம். நன்றி.
புதிய அனைவருக்கும் வணக்கம். புதிய கல்விக் கொள்கை நீட்டு நெட்டுன்னு ஒட்டுமொத்தமாக நம்முடைய கல்வி வாய்ப்புகளை பறிக்கிற வேலையை இந்த மத்திய அரசாங்கமும் இந்த ஆளுகின்ற அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்கு. அதற்கு எதிராக நாங்கள் ஆண்ட்ராய்டு காலத்து கல்வி குலக்கல்வி அப்படின்ற பெயர்ல ஒரு வீதி நாடகம் இங்க அரங்கேற்றலாம்னு இருக்கோம். அதை நீங்க எல்லாரும் பாருங்க.
காலம் பூரா அந்த குப்பையெல்லாம் பெருக்கி பெருக்க நம்ம வாழ்க்கையே போயிடும் போல இருக்கு. எங்க எங்க பேடுறதுனே தெரியாம பேணி வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கையால் அள்ள வேண்டியதா இருக்கு.
பள்ளிக்கூடமே போக முடியல. எப்பவுமே எனக்கு துவைக்கிற வேலை தானா?
பல்வாதேவன், பாகுபலி, ஆண்ட பரம்பரையாகிய உங்களோட சேவை என்னன்னா, இந்த குருக்களை எந்த சூத்திர பயிலும் வந்து டச் பண்ணாம பாத்துறேன். இதுதான் உங்களோட வேலை. சரியா? தெரியுமா? சத்து நிறுத்து. என்ன பண்ற?
துணி துவைக்கிறேங்க.
துணி துவைக்கிறியா? அங்கேயே நின்று தூரமா வீட்டு பற்ற போது நான் போய்க்கிறேன்.
ஐயா, நான்லாம் பள்ளிக்கூடம் போக முடியாதுங்களா?
ஏன் பள்ளிக்கூடமா? சூத்திரப்பா இல்லைங்க, யாருமே பள்ளி கல்வி கிடையாது. இதுல ஒரு பெண் நீ ஒரு பொட்டிச்சு கேட்கலாமா? இது தப்பு இல்லையா? இந்த மனுஷோட நீதி என்ன வருது? மனுஷோட நீதி நாங்க செயல்படுறதா? பகவான் கோச்சிக்குவான், நம்ம உலகத்தை அழிச்சிருவான், இந்த லோகமே தலைகீழா சுத்தும். இதெல்லாம் கூடாது. ஏடா அம்பி, அவளுக்கு படிக்கணும் ஆசை வந்துருச்சு, அவன் நாக்கு எழுந்துச்சு அருங்கடா.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
டேய் சண்டாளா, என்ன பண்ற? தூரம் தூரம் பண்ற, தீட்டு பண்ற போது என்ன பண்ற? என்னது, ஒரு சூத்திர பையன் கையால மொழல கூடிய ஒரு சண்டால பையன் உனக்கு வேத கேள்வி கேக்குதா? அந்த மனுஷ சட்டம் என்ன வருது? இந்த பிரம்மாக்கள் எழுதுற சட்டங்கள் நூல் என்ன வருது? ஓ, எனக்கு ஈக்குவலா வரணுமா நீ? எனக்கு ஈக்குவலா? அம்பி, அவனுக்கு படிக்கணும் ஆசை வந்துச்சா? காதுல ஈச்சு ஊத்துங்கடா. வேதத்தை சூத்திரா தவிர
ஐயா, ஐயா, ஐயா.
சூத்திரா இல்லாத ஒரு பையன் வேதம் கேட்கறானா? அது எனக்கு ஈக்குவலா குருகுலத்துல மடத்துல வந்து நீ படிக்கணுமா?
பா, பாய்ப்பா, நான் ஸ்கூல் போயிட்டு வரேம்மா, சாயந்தரம் வரேம்மா. பாய்ப்பா. ஏய் தெரியல, ஹோம் ஒர்க்லாம் முடிச்சிட்டேன்.
இதனால மகா தலைவரே உங்களுக்கு சொல்றது என்னன்னா, நம்ம முதலமைச்சர் ராஜாஜி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அந்த அறிவிப்பு என்னன்னா, நமக்கெல்லாம் பள்ளிக்கூடம் நடத்துறதுக்கு போதிய பண வசதி இல்லை, அதனால 2000 ஸ்கூலை இழுத்து மூடுறதா நம்ம முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. மீதி இருக்கிற ஸ்கூல்ல நீங்க எல்லாரும் அரை நேரம் படிக்கணும், மீதி அரை நேரம் உங்க அப்பா அம்மா என்ன தொழில் செய்யறாங்களோ அதை செய்யணும். உங்க அப்பா சாக்கடை அள்ளணும்னா நீங்க சாக்கடை அள்ளணும், உங்க அப்பா செருப்பு தைக்கிறாருன்னா நீங்க செருப்பு தைக்கணும். இது நம்முடைய முதலமைச்சர் ராஜாஜியோட அறிவிப்பு.
ஏய் ராமலிங்கா, இதுக்கப்புறம் நம்ம ஸ்கூலே போக முடியாது, உங்களால முடியாதா?
நான் இனிமே ஸ்கூலுக்கே போக முடியாதுடா.
மக்களே, மாணவர்களே, இது ராஜாஜி கொண்டு வந்திருக்கிறது குலக்கல்வி திட்டம். இது நம்மளுடைய உரிமையை, நம்மளுடைய கல்வி உரிமையை பறிக்கக்கூடிய திட்டம். இதுல நம்ம கல்வி நிலையத்தில் போய் படிக்க முடியாது, நம்மளுடைய தொழிலை தான் செய்ய வேண்டிய நிலை இருக்கு. இதுக்கு எதிராக வலிமையா போராட பெரியார் அழைப்பு விடுத்திருக்காரு. ராஜாஜிக்கு எதிராகவும் குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராகவும் வலிமையா நம்ம போராடுவோம். ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக, ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக,
ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக, ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக, ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக.
ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக, ராஜாஜி ஒழிக, குலக்கல்வி திட்டம் ஒழிக.
மகாதலைவரே, பெரியார் குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக ராஜாஜிக்கு எதிராக நடத்துற போராட்டம் வெற்றி அடைஞ்சிருச்சு. அந்த குலக்கல்வி திட்டம் ரத்து செய்யப்பட்டுருச்சு. இனி எல்லா மக்களும் எல்லாருக்கும் கல்வி உரிமைன்றத பெரியார் காப்பாத்தி கொடுத்திருக்காரு.
என்னமல ராமலிங்கம் களி முத்தி இருக்கிறா, இவங்கெல்லாம் படிக்க வரா, கவர்மெண்ட் பிள்ளைங்களாம் படிக்க வரா. நம்மாத்து பிள்ளைங்க 100க்கு 100 எடுக்குதுங்க. நம்மாத்து பிள்ளைங்க 200க்கு 199 கட்டாப் எடுக்குதுங்க. என்ன பையன் இவா எல்லாம் நமக்கு ஈக்குவலா வந்து படிக்கிறா. நாம படிக்கிறது இவன் படிக்கணுமா? களி ரொம்ப முத்தி இருக்கிறா. அதான்டா சின்னமலை, இப்போ உன் வீட்டு வேலை செய்ய யார் வருவா? எல்லாம் படிக்க வந்துடுறா. இவனுக்கெல்லாம் ரிசர்வேஷன் கேட்குதா? இவெல்லாம் வந்து படிக்கணுமா நமக்கு ஈக்குவலா? அதுதான் இதெல்லாம் நான் என்ன பண்ண போறேன்னா, நம்ம ஆள் Modi ஜி இருக்காரு, Modi ஜிட்ட நான் கண்டிப்பா அதை பத்தி எடுத்து சொல்ல போறேன். நம்ம ஜி நமக்கு கண்டிப்பா கட்டாயம் எல்லாம் பண்ணுவாரு. சரியா? ராமலிங்கம், உன் பண்ணையத்துக்கு ஆள் இருக்காங்களா? அதான் எப்படி இருப்பான்? உன் பண்ணையத்துல இருக்க உன் பிள்ளையும் உன் பிள்ளையும் ஒரே காலேஜ்ல இன்ஜினியரிங் படிக்கிறானுங்க. உன் பொண்ணு அவன் பொண்ணு ஒரே காலேஜ்ல மெடிக்கல் படிக்கிறாங்க. இப்படி இருந்தா எப்படியோ பண்ணையத்துக்கு ஆள் இருக்கும், உன் கூட்டு எப்படி வீட்டுல இருந்து கூட்டுவாங்க? இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஜி கிட்ட அதை பத்தி கண்டிப்பா பேசலாம். நம்ம ஜி ஒரு புதிய இந்தியாவை உருவாக்குவாரு. அரே ஜி, ஆமா ஜி,
அரே ஜி மித்ரோ மித்ரோ, ஹமாரா பாரத் ஹே நியூ பாரத் ஹே, ஸ்டாண்ட் அப் இந்தியா ஹே, சிட் டவுன் இந்தியா ஹே, VIP ஹே, பாரத் ஹே, பாரத் மாதா கி ஜெய்.
பாரத் மாதா கி ஜெய்.
புதிய இந்தியா பிறந்துருச்சு,
Sudras கல்வி no hai, only Brahmanas Papans only going to school hai.
மனு ஜெயிச்சிருச்சு.
Bharat Mata Ki Jai.
Bharat Mata Ki Jai. வாடா, என்னடா தம்பி வேணும் உனக்கு?
சார், நான் எம்பிபிஎஸ் படிக்கிறேன் சார். சீட் வேணும் சார்.
எம்பிபிஎஸ்ஸா?
ஆமாம் சார்.
நீட்டு முடிச்சியா?
இல்லைங்க சார்.
என்னடா நீட்டு முடிச்சியா? கட்டா போடு.
198 சார்.
198ஆ? உனக்கு சீட்டு கிடைச்சிருமோ? இங்க வா, நல்லா படிச்சிருப்ப போலையே.
ஆமாம் சார், ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன் சார்.
ஆனா இல்லையடா தம்பி, தேவையானது இல்லையா அவன்கிட்ட?
ஏன் சார்?
இல்ல, அவன்கிட்ட தேவையானது இல்ல.
சார், மார்க் இருக்கு சார்.
இல்லடா தம்பி, Modi ஜி புதிய சட்டம் போட்டாரு. Modi சர்க்கார் உங்க ஆளுக்கெல்லாம் படிப்பு இல்லைன்ட்டாரு. நீ என்ன பண்ணு, உனக்கு தேவையான படிப்பு வேற படிச்சுக்கோ. உனக்கு NEET இல்லாம டாக்டர் பட்டம் இல்ல.
சார், நான் படிக்கிறேன் சார். எப்படியா.
இல்லடா அம்பி, Modi சிட்டா சொல்லிட்டாரு அம்பி, புதிய இந்தியா பங்குருச்சு, உனக்கு சீட்டு இல்ல.
சரிங்க சார்.
வாடா பிள்ளையாண்டா, சமத்தா இருக்க.
சார், எனக்கு ஒரு எம்பில் சீட் வேணும் சார்.
எம்பில் சீட்டாடா?
95%
95 வச்சிருக்கியாடா? நீ நம்ம ஆளாடா வைணவமா? நீ ஆத்து எங்க மயிலாப்பூரா? இல்லையா? என்னடா இல்லைன்ட்டு கட்டா பேர சொன்ன?
95%.
இல்லடா, 95லாம் எனக்கு கொடுக்கறது இல்லடா. நெட்டு கிளியர் பண்ணிருக்கியா?
பண்ணியிருக்கேன் சார்.
பண்ணிட்டியா? எல்லாமே வச்சிருக்கியே. 99.9 இருக்கிறது தான் நாங்கள் கொடுக்கறது.
சார், என்ன சார்?
டஃப் காம்படிஷன்டா. நெட்டு என்ன சொல்லுதுன்னா இதை தான்டா சொல்லுது. எல்லாரும் படிக்க முடியாது. நீ ஆத்து மயிலாப்பூர்ல இருந்தாலும் படிச்சிருக்கலாம், உனக்கு இல்லை, தேவையானது இல்லை. நீ 99 எடுத்துட்டு வா, நான் தரேன் போ. அடடே அம்பி, சர்வ கலாச மூஞ்சில பொங்குதே. ஆத்து எங்க மயிலாப்பூரா? அடையில நம்ம ஆள்றா. நீட்டில் நீட் முடிச்சியா? அப்படின்னாவா? வெளில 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 சொல்லாத. ஏ இருக்கா இருக்கா? வைணவமா சைவமா? சைவமா? வைணவம் வச்சவா எல்லாம் ஒண்ணு, ஹரி சிவன் ஒண்ணு. உனக்கு சீட்டு கன்ஃபார்ம் தம்பி, சரியா? வெளியில சொல்லிடாத நீட் என்னன்னு தெரியலன்னு. நம்ம ஆள் மட்டும்தான் படிக்கணும். சூத்திர பயிர் வந்தாலும் சேர்ந்துடாத. என்ன
வணக்கம் மாணவர்களே, வணக்கம் மக்களே. இந்த திட்டம், அதாவது நரேந்திர Modi கொண்டு வந்திருக்கிற NEET நெட் நுழைவுத் தேர்வுகள் எல்லாமே மனுவின் பேரன் நரேந்திர Modi யால் அமல்படுத்தக்கூடிய குலக்கல்வி திட்டம். இந்த குலக்கல்வி திட்டம் எந்த நோக்கத்துக்காக கொண்டு வந்துச்சோ, மனு என்ன சொல்லுதோ அதே மாதிரியே நபர்களுக்கான மட்டும்தான் கல்வி கொடுக்கப்படும். இதை தாண்டி சூத்திரர்கள் யாரும் உயர்கல்வி படிக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கு. இதுக்கு எதிராக தான் அந்த நாடகம் இங்கே போடப்பட்டிருக்கு. இது எல்லாரும் நீங்க பார்த்தீங்க. கை தட்டுறதுக்காக மட்டும் போடப்படலை. இதுக்கு எதிராக மாணவர்கள் ஒன்று சேர வேண்டிய அவசியம் இருக்கு. நீட்டுக்கு எதிராக முழங்க வேண்டிய தேவை இருக்கு. நெட்டை முறியடிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதுக்காக மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். இதுக்காக தொடர்ச்சியாக சமீப நிலையத்தை அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். புதிய மாணவர்கள் அனைவரும் அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டத்தோட கரம் கூறுங்க. NEET நெட்டை இந்தியாவில இருந்து விரட்டி எடுப்போம். நன்றி.
புதிய கல்வி கொள்கையா?
புதிய கல்வி கொள்கையா?
பூநூல் கொள்கையா?
பூநூல் கொள்கையா?
புதிய கல்வி கொள்கையா?
புதிய கல்வி கொள்கையா?
பூநூல் கொள்கையா?
பூநூல் கொள்கையா?
மத்திய அரசு, பாசிச அரசு,
மத்திய அரசு, பாசிச அரசு,
NEET தேர்வை ரத்து செய்.
NEET தேர்வை
ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
NEET தேர்வை ரத்து செய்.
NEET தேர்வை ரத்து செய்.
புதிய கல்விக் கொள்கையா,
புதிய கல்விக் கொள்கையா,
நூல் கொள்கையா?
நூல் கொள்கையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
Modi அரசை கண்டிக்கின்றோம்.
Modi அரசை கண்டிக்கின்றோம்.
மனுவின் பேர் நரேந்திர Modi யின் NEET திட்டம்ங்கிறது புதிதாக கொண்டு வரக்கூடிய குலக்கல்வி திட்டம். இதை அதன் மூலமா மாணவர்களோட கல்வி உரிமையை பறிக்கிறதுக்கான சதி திட்டமாக நாங்கள் அதை பார்க்குறோம். அதுக்கு எதிராக, அதாவது NEET, நெட் இந்த மாதிரியான நுழைவுத் தேர்வுகளுக்கு எதிராக மாணவர்கள்ட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை இந்தியாவிலே விரட்டி அடிக்கும் நோக்கத்தில் இன்றைக்கி நாங்கள் விழிப்புணர்வு நாடகத்தை இங்கே அரங்கேற்றிருக்கோம். இதுக்கு எதிராக தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய கல்வி உரிமையை மீட்கிற வரையும் இந்தியாவிலேருந்து நீட்டு, நெட்டு, புதிதாக வரக்கூடிய இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வு இதையெல்லாம் இங்கேருந்து விரட்டி அடிக்கிற வரையும் அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டம் சென்னை பல்கலைக்கழகத்திலும் சரி, தமிழகம் முழுவதும் சரி தொடர்ச்சியாக களமாடும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
இதை ஒரு பல்கலைக்கழக வளாகத்தில் ஒருங்கிணைக்கும் போது பல்கலைக்கழகம் அனுமதி கொடுக்குதா? இது எதுனா அச்சுறுத்தல் இருக்கா?
இல்லைங்க, பல்கலைக்கழகம் அனுமதிக்கிறது இல்லை. எப்பவுமே பல்கலைக்கழகத்தில் பங்கேற்கக்கூடிய மாணவர்களை இப்போ இங்கே பார்த்துருக்கீங்க, நீங்கள் சார்ஜென்ட் துறையை உள்ள பேராசிரியர்கள்லாம் வந்து தனித்தனியாக மாணவர்களை புகைப்படம் எடுக்கிறது, அவங்களை கூட்டு வச்சு மிரட்டுறது, இந்த இதெல்லாம் தொடர்ச்சியாக இங்கே நடக்குது. அதையே மீறி தான் அம்பேத்கர் பெரியார் படிப்போட்டம் தொடர்ச்சி நீண்ட காலமாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். கடைசியாக நடந்த நிகழ்வு கூட நிறைய மாணவர்களை வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறது, அவங்களை மிரட்டுற தொழில பேசுறது, டிகிரி வேணுமா வேணாமான்னு சொல்லி கேட்கறது, இதெல்லாமே இங்கே பல்கலைக்கழகத்தில் நடக்குது. இல்லை, நீட்டுக்கு நாங்கள் வந்து ஒரு கருத்தரங்கம், அதாவது மாணவர்கள்ட்ட வந்து இதை எளிமையான கருத்தரங்கத்தில் தான் தெரிவிக்கணும், அதனால் நீட்டு சரியா தப்பா பொதுவான பார்வையில பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அரங்கம் கேட்டு நாங்கள் பல்கலைக்கழகத்தை அணுகணும். அரங்கம் கடைசி வரையும் மாணவர்களுக்கு நாங்கள் தரமாட்டோம். பல்கலைக்கழகத்தில் ஏதாவது ஃபேக்கல்ட்டி வந்து கோஆர்டினேட் பண்ணால் மட்டும் தான் நாங்கள் அரங்கம் தருவோம், மாணவர்களுக்கு அரங்கம் தர முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இந்த மாணவர்களை ஒன்று கூடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அதையும் மீறி தான் மாணவர்கள் நாங்கள் இங்கே ஒன்று கூடுறோம். எங்களுக்கு அரங்கம் கொடுத்துருந்தாங்கன்னா இது இன்னும் நல்ல வலிமையான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவும் நல்ல கருத்தரங்கமாகவும் பல மாணவர்களை திரட்டி நடத்தியிருப்போம். அதுக்கான வாய்ப்பு மறுத்ததுனால நாங்கள் இந்த விழிப்புணர்வு நடத்த போகிறோம். ஆனால் இதே வந்து ஏபிவி பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இங்கே அனுமதிக்கிறாங்க. ஏபிவி வகுப்புகளை பூந்து துண்டறிக்கை கொடுத்து உறுப்பினர் அட்டையெல்லாம் சேர்க்கிறாங்க. அதுக்கு பல்கலைக்கழகம் அனுமதிக்கிறாங்க.